ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நமக்கு அறுபது வயசுக்கு அப்புறம் நமக்கு மாதம் மாதம் பென்ஷன் ஸ்கீம் கொடுக்குறாங்க. அதை பற்றின டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வெப்சைட் கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் என்ன எலிஜிபிலிட்டி, யார் யார் அப்ளை பண்ணலாம், எப்படிலாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது புரியும் உங்களுக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இது நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ்க்காக அவங்க வந்து மந்த்லி வந்து நமக்கு பென்ஷன் ஸ்கீம் கொடுக்குறாங்க. அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ் அப்படின்னா street vendors street vendors mid day meal workers, head loaders, அந்த லிஸ்ட் ஆஃப் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படின்னா, நம்ம வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணாமல் நம்ம இந்த தெரு வியாபாரிகள், பூ விற்கிறவங்க, வே குக்கிங் வேலை செய்கிறவங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு இந்த திட்டம் வந்து எலிஜிபிள் ஆகும். இன்னொரு என் எலிஜிபிலிட்டி என்னென்னா, மந்த்லி ஃபிஃப்டீன் தௌசண்ட்குள்ளே தான் இருக்கணும் சேல்ரி. நம்மளுடைய சேல்ரியில் வந்து நம்மளுக்கு இந்த இஎஸ்ஐ, பிஎஃப் அந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பிளான் வந்து எலிஜிபிலிட்டி ஆகும். இதில் வந்து நம்மளோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி மந்த்லி மந்த்லி ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணோன்னா சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு அப்புறம் நம்மளுக்கு மாதம் மாதம் மூவாயிரரூவா அக்கௌண்ட்டில் வரும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு இருபத்தோரு வயசில் நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா அறுபது ரூபா நான் வந்து எடுத்துக்குவாங்க என்னோடய அக்கௌண்ட்டில் இருந்து. எவ்வளோ எடுத்துக்கிறாங்கன்னா, இருபத்தெட்டு வயசு வச்சுக்கலாம். இருபத்தெட்டு வயசுன்னா என்னோடய அக்கௌண்ட்லேருந்து நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் எடுத்துக்குவாங்க. அதே நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் கவர்மெண்ட்லேருந்து எனக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. சிக்ஸ்டி இயர்ஸ் வரைக்கும் நான் வந்து பே பண்ணணும். சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு மந்த்லி மந்த்லி பென்ஷன் ஸ்கீம் வந்து எலிஜிபிள் ஆயிரும். இப்போ சப்போஸ் ஒரு நாமினி வந்து பாலிசி போடுறவர் வந்து டெத் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய நாமினிக்கு வந்து இந்த ஸ்கீம் டி உடைய பெனிஃபிட் வந்து போய் சேரும். இது எப்படி அப்ளை பண்ணலான்னா, பக்கத்தில் இருக்கிற காமன் சர்வீஸ் சென்டரில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம மொபைல்லேயே அப்ளை பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. நான் அதை அடுத்த வீடியோவில் போடுறேன், எப்படி அப்ளை பண்ணலாம் என்னங்கிறது. ஆதார் கார்டும் நம்மளுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் எடுத்துகிட்டு நம்ம போய் பக்கத்தில் இருக்கிற காமன் சர்வீஸ் சென்டரை போய் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கலாம். டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன்ஸ்க்கு அவங்க ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அதில் நம்ம காண்டாக்ட் பண்ணியும் கேட்டுக்கலாம். இதை பற்றி டீட்டெயிலாக அடுத்த பேஜில் இதில் மேலே வந்து நமக்கு ஐஇசி லோ ஐஇசி மெட்டீரியல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணோன்னா உள்ளே போயிடும் வெப் பேஜுக்குள்ளே. இந்த திட்டத்துக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பிரதான் மந்திரி ஷ்ராம் மந்தன். இந்த திட்டத்தில் வந்து எலிஜிபிலிட்டி ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி unorganised workers eighteen to forty இயர்ஸ்க்குள்ளே தான் இருக்கணும். ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஆச்சுன்னா நீங்கள் இதில் சேர முடியாது. ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ளே தான் இருக்கணும். மந்த்லி இன்கம் ஃபிஃப்டீன் தௌசண்ட்குள்ளே இருக்கணும். இதில் பெனிஃபிட் ஆகுறீங்க, இதில் எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ஆதார் கார்டு அண்டு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற காமன் சர்வீஸ் சென்டரில் போய் கொடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொரு இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஈஸ்ராம் கார்டுன்னு ஒரு கார்டு இருக்குது. அதுவும் கவர்மெண்ட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறது தான். அதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கணும்.
அதில் ரெஜிஸ்டர் பண்ணுனா தான் இந்த ஸ்கீம் வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும். அதிலிருந்து டீட்டெயில்ஸ் தான் இவங்க இதில் வந்து எடுத்துக்குவாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி கீழே டேப்லெட் காலம் இதில் கொடுத்துருக்காங்க, எத்தனை ஏஜுக்கு எத்தனை அமௌண்ட் கட்டணும் அப்படிங்கிறத. நம்ம கட்டணும்னு அவசியம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அவங்களே டெபிட் பண்ணிடுவாங்க. நம்ம அக்கௌண்ட்லேருந்து அவங்களே காசு எடுத்துக்குவாங்க. அதை இப்போ எனக்கு இருபத்தெட்டு வயசு ஆச்சு, நான் வந்து இப்போ இதில் சேர்றேன் அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு ரூபா கட்டணும் மந்த்லி மந்த்லி சிக்ஸ்டி இயர்ஸ் வரைக்கும். கவர்மெண்ட் வந்து நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் போடுவாங்க. அப்போ டோட்டலாக அவங்க வந்து இத்தனை மாதம் கட்டணுங்கிற டீட்டெயில் போட்டிருக்காங்க. அறுபது வயசுக்கு அப்புறம் எனக்கு மந்த்லி ஆனால் மாதம் மாதம் எனக்கு மூவாயிரம் என்னோடய அக்கௌண்ட்டில் கிடச்சிரும். இதை போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ப்ரீவியஸாக நான் சொன்ன டீட்டெயில்ஸ் தான் கீழே வந்து டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. இதில் இந்த ஈஸ்ராம் கார்டுங்கிறது எப்படி அப்ளை பண்ணி நம்ம ஃபோன்லேயே அப்ளை பண்ணி ஈஸியாக வாங்கிடலாம். அது எப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சு வச்சுக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சேலரியிலேருந்து இஎஸ்ஐ, பிஎஃப், எல்ஐசி இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் தான் நம்மள இதில் வந்து எலிஜிபிலிட்டி ஆகும். நெக்ஸ்ட் வந்து அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸாக இருக்கணும். எயிட்டீன்லேருந்து ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். மந்த்லி சேலரி ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு உள்ளே இருக்கணும். இது மூணு தான் முக்கியமான எலிஜிபிலிட்டி. இது மூணும் இருக்குது அப்படிங்கன்னா நீங்கள் வந்து ஈஸ்ராம் கார்டு ப்ளஸ் வந்து நம்மளுடைய ஆதார் கார்டு ப்ளஸ் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட், இது மூணையும் வச்சு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா மந்த்லி நமக்கு இந்த நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸுங்கிறது ஒரு சின்ன அமௌண்ட்டு தான். இப்போ நம்ம சேர்த்து வச்சோன்னா சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு அப்புறம் யாரையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். கவர்மெண்ட்லேருந்து இப்போ இதுவே நம்ம ப்ரைவேட்டில் போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தி அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட்லேருந்து அப்படிங்கிறனால இது ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் கட்டுற மாதிரி இருக்குது. எல்லோரும் இதில் வந்து பெனிஃபிட் ஆகிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த ஈஸ்ராம் கார்டு எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத வீடியோவில் போடுறேன். எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதனுடைய வெப்சைட்டோடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒன்ஸ் வந்து நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.